அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. பிறை தெரிந்தது, நாளை ரமதான் பண்டிகை, தலைமை காசி அறிவிப்பு. பிறை தெரிந்ததால் தமிழ்நாடு முழுவதும் நாளை மார்ச் முப்பத்தி ஓராம் தேதி ரமதான் பண்டிகை கொண்டாடப்படும் என அரசு தலைமை காசி சலாஹுத்தீன் முகமது அய்யூப் அறிவித்துள்ளார். இது குறித்து வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருப்பதாவது: ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு ரமலான் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ஆங்கில மாதம் மார்ச் முப்பதாம் தேதி அன்று மாலை ஷவ்வால் மாத பிறை சென்னையிலும் இதர மாவட்டங்களிலும் தென்பட்டது. ஆகையால் திங்கட்கிழமை நாளை மார்ச் முப்பத்தி ஓராம் தேதி ஷவ்வால் மாத முதல் பிறை என்று ஷரியத் முறைப்படி நிச்சயிக்கப்படுகிறது. ஆகையால் நாளை ரமலான் கொண்டாடப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. சில அரபு நாடுகளில் இன்று ரமலான் பண்டிகை கொண்டாடப்படும் நிலையில் நாடு முழுவதும் நாளை ரமலான் கொண்டாடப்பட உள்ளது. நன்றி.